Group 4 original question பேப்பரில் இப்போ நம்ம ஒரு ப்ராப்ளம் பார்க்கலாம். 2025 இந்த இயர்க்கானது. The missing term in the given alpha numeric series, கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண் எழுத்துத் தொடரின் விடுபட்ட உறுப்பு 2x2, 7T4, 14P12, 23L48. இப்போது இந்த கணக்கை அப்படியே எடுத்து நீங்கள் எழுதிக்கோங்க. 2 2 x 2, அடுத்து 7 T 4, 14 P 12, 23 L 48. So இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கணும்னா ஆட் நம்பர்ஸ் எழுதிக்கலாம். ஆட் நம்பர்ஸ் 1, 3, 5, 7, 9, 11 இந்த மாதிரி போயிட்டே இருக்கும் ஆட் நம்பர்ஸு. இது கூட 2 + 5 ஆட் பண்ணால் நம்மளுக்கு 7. 5க்கு அப்புறம் இருக்க ஆட் நம்பர் என்ன நம்மளுக்கு 7. இப்போது 7 + 7 ஆட் பண்ணால் நம்மளுக்கு 14 வந்துருச்சு. 5 7 அதுக்கப்புறம் ஆட் நம்பர் வந்து நம்மளுக்கு 9 வருது. ஸோ 14 கூட 9 ஆட் பண்ணால் 23 வந்துடும். 23 கூட 9க்கு அப்புறம் இருக்க ஆட் நம்பர் வந்து 11. ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு 34 வரும். ஸோ நம்மளுக்கு 34 வந்துச்சு. இங்கே எப்படி மல்டிப்ளை பண்ணுவோம்? 2 2s are 4, அடுத்து 2 டேபிளுக்கு அப்புறம் 3 டேபிள், 4 3s are 12. அப்புறம் 12க்கு அப்புறம் இங்கே 3 டேபிள் வந்துருச்சா? இங்கே 2 டேபிள், 3 டேபிள், 3 டேபிளுக்கு அப்புறம் 4 டேபிள், 4 12s are 48. அப்போது 48 இன்ட்டு 5 பண்ணணும். 48 இன்ட்டு 5 என்ன வருது? 5 8s are 40, மிச்சம் 4, 4 5 24, 24. அப்போ இந்த பக்கம் என்ன வருது? 240. சென்டரில் எல்லாத்துலேயுமே வந்து ஹெச் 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 கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த சென்டரில் இங்கே நம்ம ஹெச் எழுதிக்கிறோம். அப்போது நம்மளுக்கு இந்த பக்கம் பார்க்கும்போது 34, சென்டரில் ஆல்ஃபபெட் வந்து ஹெச், இங்கே வந்திருக்க 2 டேபிள், 3 டேபிள், 4 டேபிள், 5 டேபிள் பண்ணால் நம்மளுக்கு 214 வரும். 34 H 214 வந்திருக்கு. 34 H 240 A, option A தான் கரெக்டான ஆன்சர். அப்போது நம்ம வந்து ஆட் நம்பர்ஸை 5 7 9 11 ஆட் பண்ணிகிட்டே வரணும். இங்கே 2 டேபிள், 3 டேபிள், 4 டேபிள், 5 டேபிள் பண்ணால் 214 வரும். சென்டரில் நம்மளுக்கு ஆல்ஃபபெட்ஸ் வந்து ஹெச்ன்னு கொடுத்துருக்கனால ஹெச் எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ ரொம்ப சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.